இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள் ரூத் நாலாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்கள் ரூத் சாப்டர் ஃபோர் வர்சஸ் ஒன் லெவன் அண்ட் டுவெல் அப்பொழுது ஒளிமுக வாசனில் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி போவாசை நோக்கி நாங்கள் சாட்சிதான் உன் வீட்டிலே வருகிற மனைவியை கத்த இஷ்டவேல் வீட்டை கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகியலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக நீ பாக்கிவனா இருந்து பெத்திலஹேமிலே புகழ் பெற்றிருக்க கடவாய் அந்த பெண்ணிடத்திலே கட்டர் உனக்கு அருளி செய்ய போகிற சந்தானத்தினாலே உன் வீடு தாமா யூதாவுக்கு பெற்ற பேரேசின் வீட்டை போல் ஆக கடவுது ஆமே இப்படியாக அந்த போவாசையும் ரூத்தையும் அவருடைய சந்ததியையும் அந்த பட்டணத்து மக்களும் மூப்பெரும் வாழ்த்ததை பார்க்க முடிகிற இந்த ஆசீர்வாதம் தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வரட்டும் இஷ்டவேலின் வீட்டை கட்டுவித்த ரெண்டு பேராகிய ராகைப் போலவும் லேயாலைப் போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக நம்முடைய வீட்டில் இருக்க பெண்களை மனைவி மாலை கத்த இப்படியாக ஆசீர்வதிப்பாராக ஏனென்று சொன்னால் அவர்கள் இஷ்டவேலின் வீட்டை கட்டினவர்களாக இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல நீ போவாஸ் அவன் அந்த இடத்திலே பாக்கியவனாயிருந்து உன்னுடைய பெயர் பெத்தலையிலே புகழ் பெற கடவது என்று அவர்கள் வாழ்த்துகிறார்கள் அது மட்டுமல்ல அவர்களுக்கு பிறக்க போகிற குழந்தை அந்த குழந்தை உன் வீடு தாமா ஜூதாவுக்கு பெற்ற பேரேசின் வீட்டைப் போல ஆக கடவது என்றவர்கள் வாழ்த்ததை பார்க்க முடிகிறது பிரியமானவர்களே நம்முடைய வீட்டையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய சந்ததியையும் கத்தர் இவ்விதமாக ஆசீர்வதிப்பார்கள் அன்றைய நாளில் அவர்கள் மூப்பர்கள் பேசினார்கள் அப்படியே அவர்களுடைய வாழ்க்கை ஆசிர்வதிக்கப்பட்டு போனதை நாங்கள் பார்க்க முடிகிறது அதே போல கத்தர் நம் மீது ஆசீர்வாதத்தை கூறியிருக்கிறார் அநேக காரியங்கள் அவர்கள் பேசியிருக்கிறார் இப்படியாக நம்முடைய வீடுகளும் நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய சந்ததிகளும் கட்டப்பட்டு போவதாக எனக்கு பிரியமானவர்களே ஒரு தேசம் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னார் அதுக்கு அடிப்படையான குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக இருக்கிற குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும் அதுதான் பில்டிங் பிளாக்ஸ் ஆ இருக்கிறது அது கட்டப்பட்டால் தான் ஒரு தேசம் கட்டப்படும் எல்லோருக்கும் அது தெரியும் தேசத்தை ஆளுகிறவர்களுக்கு அது நன்றாய் தெரியும் தேவடைய அதே போல தேவடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் தேவனை நம்பி இருக்கிற தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் கட்டப்படும் போது அது அதிலிருந்து தேவனுடைய இராச்சியம் கட்டப்படுகிறதாயிருக்கு அதனால் பிசாசு குடும்பங்களுக்கு எதிராக அநேக தந்திரங்களையும் அநேக யுத்தங்களை மாவிக்குரிய யுத்தங்களையும் அவர் செய்து வருகிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது குடும்பங்களை குலைத்து விட்டால் நிச்சயமாக அவனுக்கு தெரியும் எல்லாவற்றையும் குலைத்து விட முடியும் அண்ட் ரூத்தை போவாசையும் ஊத்தையும் அவருடைய சந்ததியையும் இந்த ஜனங்கள் வாழ்த்தினது போல அப்படியாக வாழ்த்துள்ளபடி அவர்கள் வாழ்ந்திருந்தது போல தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் நம்முடைய சந்தானங்களையும் அப்படியாக கத்தர் ஆசீர்வதிப்பாராக எனக்கு பிரியமானவர்களே வீட்டை கட்ட வேண்டும் என்று சொன்னார் அதுக்கு அநேக காரியங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் வேத்திலே அநேக காரியங்களை கத்தர் நமக்காக எழுதி கொடுத்திருக்கிறோம் முதலாவது ஒரு கணவனும் மனைவியும் ஆண்டவர் இணைத்திருப்பது நம்மை ஒரு நோக்கத்துக்காக ஆண்டவர் இணைத்திருக்கிறார் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்தை நாங்கள் சரியாக ஆண்டவுடைய பாதையிலே பணி நடத்த முடியும் என்னையும் என் கணவனையும் ஆண்டவர் இணைத்திருப்பது அவருடைய இராச்சியத்திலே நாங்கள் ஒரு வேலையை செய்வதற்காக அவருடைய ராஜ்யத்தை நாங்கள் கட்டுவதற்காக எங்க நம்மை இணைத்திருக்கிறார்கள் என்ற அந்த காரியம் நமக்கு தெரியும் என்று சொன்னார் நிச்சயமாக ஆண்டவரை நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக அவர்கள் பிரயாசப்படுவதை பிரயாசப்படுவார்கள் பிரயாசப்பட வேண்டும் ஏனென்றால் நம்மை குறித்து நம்மை வைத்து ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்திலே பெரிய காரியங்களை செய்யும்படியாக அவர் அழைத்திருக்கிறார் அப்படி நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் சில சின்ன சின்ன காரியங்களை நாங்கள் ஒதுக்கிவிட்டு அந்த பெரிய காரியத்தை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுவோம் தேவடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் தேவடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் தேவடைய காரியங்கள் முன்னோக்கி நகர்த்தப்பட வேண்டும் அதற்காக என்னுடைய குடும்பத்தை அவர் சேர்த்திருக்கார் என்னையும் என் கணவனையும் சேர்த்திருக்கிறார் என்னையும் என் மனைவியும் சேர்த்திருக்கிறார் இந்த காரியத்தை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாங்கள் அந்த சிறு சிறு காரியங்களை ஒதுக்கிவிட்டு அந்த பெரிய காரியத்தின் மீது கண் வைத்தோம் என்று சொன்னால் அநேக பிரச்சனைகளை நாங்கள் தவிர்க்கக்கூடியவர்களாயிருப்போம் தவிர்ப்பதற்கு நாங்கள் முயற்சி இருப்போம் ரெண்டாவது காரியம் ஒரு காரியத்தை அதுதான் வேதம் விதம் சொல்கிறது அந்நி அந்நிய நுகத்தில் அவ்விசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருங்கள் நாங்கள் பிணைக்க அதை பிணைத்து விட்டோம் என்று சொன்னால் அது ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற சித்தத்தை நிறைவேற்றுவது மிகவும் கடினமாக இருக்கும் ஏற்கனவே நாங்கள் பிணைக்கப்பட்டுத்தான் அதற்கு பின்பாக ஆண்டவராக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் கத்தர் நம்முடைய குடும்பத்தை நடத்துவதற்கு மிகவும் அவருக்கு அதிகமான கிருபியை நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுப்பாராக ஏனென்றால் நம்முடைய குடும்பங்கள் கட்டப்படும் போதுதான் கட்டப்படும் நம்முடைய குடும்பங்கள் கட்டப்படும் போதுதான் நம்மை குறித்த நம்மை கொண்டு கெட்ட தன்னுடைய ராஜ்யத்தில் செய் வைத்திருக்கிற காரியங்களை அவர் செய்ய முடியும் இரண்டாவது காரியம் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஆதியாகமும் மூன்று பதினைந்து இப்படியாக சொல்கிறது ஆண்டவர் அவர்களுக்கு அவர்கள் தவறு செய்த போது ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை பாருங்கள் ஆதியாகமும் மூன்று பதினைந்து இப்படியாக சொல்கிறது உனக்கும் ஸ்திரிக்கும் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் எனக்கு பிரியமானவர்களை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் நம்முடைய கணவன் என்னுடைய எதிரி அல்ல என்னுடைய மனைவி என்னுடைய எதிரி அல்ல நம்முடைய எதிரி பிசாசு இந்த காரியத்தை நாம் ஒவ்வொருவரும் திருமணமான ஒவ்வொரு கணவனும் மனைவியும் மறைந்து வைத்திருந்தோம் என்று சொன்னார் நிச்சயமாக நம்முடைய குடும்பம் கட்டப்படும் நம்முடைய என்னுடைய ஜனங்கள் அறியாமையினால் சங்காரமாகிறார்கள் அநேக காலங்கள் நமக்கு தெரியாதப்படினால் வேதத்தை நாங்கள் இன்னும் சரியாக வாசித்து அதை விளங்கி கொள்ளாதபடினால் அநேக காலங்கள் நமக்கு தெரியாமல் போகிறது அதனால் நாங்கள் சங்காரமாக என்னுடைய ஜனங்கள் டிஸ்ட்ரோய் பண்ணப்படுகிறார்கள் என்று ஆண்டவர் மென வருத்தப்படுகிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது இங்கே நமக்கு ஒரு எதிரி உண்டு என்னுடைய கணவன் என்னுடைய எதிரி அல்ல என்னுடைய மனைவி என்னுடைய எதிரி அல்ல உனக்கும் பிசாசுக்கும் பிஸ் அவன் வித்துக்கும் நான் பகை உண்டாக்குவேன் நம்முடைய எதிராளி நம்முடைய எனிமெட்டி இஸ் சேட்டன் இதை நாங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டோம் என்று சொன்னார் நாங்கள் ஒவ்வொரு ஒருவரொரு குற்றம் சாட்டுவதை விட்டுவிட்டு ஆதாம் இடத்தில் ஆண்டவர் கேட்கும் போது இப்படியாக சொல்கிறார் நீ தந்த மனைவி எனக்கு அதை கொடுத்தால் அதனால் நீ தந்த எனக்கு ஸ்திரி அதை கொடுத்தாள் அதனால் நான் புசித்தேன் அப்படியே தன்னுடைய பழியை மனைவி மீது தூக்கி போடுவதை பார்க்க முடியும் ஆனால் ஏவாலை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவளுக்கு அந்த ரெவலேஷன் இருந்து அவள் சொல்கிறார் தேவனாகி கத்தர் ஸ்திரியை நோக்கி நீ இப்படி செய்தது என்ன என்று சொன்னால் என்றார் ஸ்திரியானவர் சர்ப்பம் என்னை வஞ்சித்தது என்றார் அவள் சரியாக தன்னுடைய எதிரியை கண்டவளாயிருக்கிறாள் இந்த நாளிலே இல்லை கத்த நம்முடைய மனக்கண்களை திறப்பாராக நம்முடைய எதிரியை நாங்கள் இனம் கண்டு கொள்ளும்படியாக பிசாசு தவறான காரியங்கள் நம்முடைய சிந்தையிலே போடும்போது அது பிசாசு போடுகிறான் இது என்னுடைய சொந்த காரியம் அல்ல என் நாடகம் யோசிப்பது யோசிப்பதல்ல பிசாஸ் இந்த காலியத்தை என்னுடைய இதயத்திலே போடுகிறான் எதற்காக நம்முடைய குடும்பத்தை பிரிப்பதற்காக எதற்காக இந்த காரியத்தை செய்கிறான் நம் என்னையும் என்னுடைய துணையையும் பிரிப்பதற்காக இந்த காரியத்தை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொன்னார் என்னுடைய மனைவி என்னுடைய எதிரி அல்ல என்னுடைய கணவன் என்னுடைய எதிரி அல்ல என்னுடைய எதிரி பிசாசு அதை நாங்கள் சரியாக இனம் கண்டு கொண்டோம் என்று சொன்னார் நாங்கள் ஒருவரோடு ஒருவர் யுத்தம் செய்வதை விட்டு நாம் யுத்தம் செய்ய வேண்டிய பிசாசோடு நாங்கள் யுத்தம் செய்ய தொடங்குவோம் எனக்கு பின்னாலே போ சாத்தானே என்று சொல்லத்தக்கதாக அதை அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாங்கள் அப்படியாக பிசாசை கடிந்து கொள்கிறார்கள் மனைவியை கடிந்து கொள்ளாதபடி கணவனை கடிந்து கொள்ளாதபடி பிசாசை நாங்கள் கடிந்து கொள்ளத்தக்கதாக இதை அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாங்கள் அப்படியாக வாழ முடியும் ரெண்டு காரியங்கள் இந்த நாளிலே பார்த்தோம் மிதியான காரியங்கள் ட்ரெஸ் செய்தியிலே பார்க்கும் ஒன்று நம்முடைய குடும்பம் கட்டப்பட்டால் தான் ராஜ்யம் கட்டப்படும் இந்த வருஷத்திலே ஆண்டவன் நம்மை கட்டவும் நாட்டவும் அழைத்திருக்கிறார் அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக அவருடைய ராஜ்யத்தை முன்னோக்கி நகர்த்தும்படியாக அவருடைய ராஜ்யத்தை விருத்து செய்யும்படியாக நாம் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார் அது செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குடும்பம் முதலாவதாக கட்டப்படும் வேதம் சொல்கிறது ஒருவன் தன் சொந்த வீட்டை விசாரியாமல் போனால் அதாவது தன்னுடைய குடும்பத்தை அவன் கொழுங்கா நடத்த தெரியாவிட்டார் அவன் தேவடைய சபையை எப்படி விசாரிப்பான் அல்லது தேவடைய ராஜ்யத்தின் காரியங்களை அவன் எப்படி செய்வான் முதலாவதாக அவனுக்கு தன்னுடைய குடும்பத்தை சரியாக நடத்த தெரிந்திருக்க வேண்டும் தன்னுடைய குடும்பத்தை அவன் கட்ட தெரிந்திருக்க வேண்டும் இந்த வருஷத்திலே தேவடைய ராஜ்யத்தை கட்டணம் அமை அழைத்திருக்கிறார் அது கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குடும்பம் முதலாவதாக கட்டப்பட வேண்டும் நம்முடைய குடும்பம் கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு வேதத்தில் ஆண்டவன் என்ன சொல்லியிருக்கிறார் இந்த காரியங்கள் நமக்கு தெரிய வேண்டும் அதை நம்முடைய வாழ்க்கை அதை நமக்கு நொலேஜ் வர வேண்டும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்க வேண்டும் பிரகடங்கள் வாய்ஸாக அந்த விஷ்டம் நம்முடைய வாழ்க்கையில் செயற்படும்படியாக நாங்கள் நடக்க வேண்டும் அப்படி நாங்கள் நடந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வீடு கட்டப்படும் அதற்கு முதலாவது காரியம் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னையும் என்னுடைய துணையையும் என்னையும் என்னுடைய கணவனையும் என்னுடைய என்னுடைய மனைவியையும் ஆண்டவர் சேர்த்திருப்பது ஒரு நோக்கத்துக்காக அவருடைய ராஜ்யத்தின் நோக்கத்துக்காக அவருடைய ராஜ்யத்தை கட்டும்படியாக அவருடைய ராஜ்ஜியத்தில் நாங்கள் எங்களுடைய பங்கை நாங்கள் செய்யும்படியாக கத்தன் நம்மை அழைத்து இருக்கிறார் அந்த பெரிய காரியத்தை நாங்கள் முன்னோக்கி வைத்து விட்டு சிறு சிறு வைத்தோம் என்று சொன்னால் சிறு சிறு காரியங்களை நாங்கள் அதை தட்டி கழித்து விட்டு அலட்சியம் செய்துவிட்டு அந்த இலக்கை நோக்கி நாங்கள் நம்முடைய குடும்பத்தை எடுத்து செல்ல கூடியவர்களாக இருப்போம் இரண்டாவது காரியம் நம்முடைய எதிரியை நாங்கள் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும் உனக்கும் ஸ்திரிக்கும் அவள் வித்துக்கும் நான் பகை உண்டாக்குவேன் நம்முடைய எதிரி என்னுடைய கணவன் என்னுடைய எதிரி அல்ல என்னுடைய மனைவி என்னுடைய எதிரி அல்ல என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவள் யாரும் என்னுடைய எதிரி அல்ல என்னுடைய ஒரே ஒரு எதிரி அவன் பிசாசு நான் யாரோடு யுத்தம் செய்ய வேண்டும் யாரை கடிந்து கொள்ள வேண்டும் யாருக்கு எதிராக நான் போராட்டத்தை செய்ய வேண்டும் யாருக்கு எதிராக என்னுடைய ஜபங்கள் போராட்ட ஜபங்கள் இருக்க வேண்டும் பிசாசுக்கு எதிராக இருக்க வேண்டும் இந்த காரியத்தை அறிந்து கொண்டும் வருகிற கா அடுத்த செய்தியிலே மிகுதியான காரியங்களை பார்ப்போம் இந்த ரெண்டு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்தும்படியாக திருவசனத்தை கேட்கவர்களாக மாற்றமில்லாமல் அதை அறிந்து கொள்ளுங்க வெறுமே அறிந்து கொள்கிற வர்களாயிராமல் அதை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில டே டு டே லைஃப்ல அதை நாங்கள் அப்ளை பண்ணும்படியாக நம்ம ஒவ்வொருவரையும் கத்தர் ஆசீர்வதிப்பார்கள் நம்முடைய குடும்பங்களை கத்தர் கட்டுவாராக அன்று ரூத்தை அவர்கள் ஆசீர்வதித்தது போல இஷ்டவேலின் வீட்டை கட்டுவித்த ராக ராகலை போலவும் லேயாலை போலவும் உங்களை ஆசீர்வதிப்பாராக உங்களுடைய பேர் அந்த சமுதாயத்திலே பிரசித்தி படும் யூ பிகம் இன் யோர் கம்யூனிட்டி அப்படியாக அவர்கள் ஆசிர்வாதது போல உன் சந்தானத்தினாலே தாமார் யூதாவுக்கு பெற்ற பேரரசுடைய குடும்பத்தை போல ஆக கடவதென்று வாழ்த்தினது போல அந்த வாழ்த்தவருடைய வாழ்க்கையை வந்து பழித்தது போல அப்படியாக நம்ம ஒவ்வொரு குடும்பங்கள்